எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. மகாபாரதத்தின் ஒரு புனைக்கதை ஒன்று பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை திரெளபதி குளிக்கிறதுக்காக தன்னுடைய தோழிகளை கூப்பிட்டுட்டு ஆற்றுக்கு போனாங்களாம். அப்போ அங்கே ஒரு முனிவர் குளிச்சுட்டு இருந்தார் ஆல்ரெடி. அவர் வந்ததுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் குளிக்கலாம்னு நினைக்கும் போது அவர் வெளியே வரவே இல்லையா ரொம்ப நேரமா. உடனே வந்து திரெளபதி போயிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்களாம், நீங்கள் வந்து கொஞ்சம் குளிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னா நாங்கள் போய் குளிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர், இப்போ என்னால் வெளியே வர முடியாத மகளே, என்னுடைய துணிகள் எல்லாமே ஆற்றில் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாராம். உடனே திரெளபதி வந்து தன்னுடைய சேலை கட்டியிருப்பாங்களே அதுலேருந்து ஒரு பகுதியை கிழிச்சு அவருக்கு கொடுக்குறாங்க. அதுவும் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுது. இரண்டாவது முறையாக கிழிக்கிறாங்க, அப்பவும் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுது. உடனே அந்த முனிவர் சொல்றாரு, அவருடைய தவ வலிமையால அந்த தொலைந்த ஆடைகளை வந்து வர வச்சுட்டு, எனக்கு தற் இந்த நேரத்துல நீ உதவி செஞ்ச, இதே மாதிரி உனக்கு பிற்காலத்துல எதிர்வரும் காலத்துல உன்னுடைய மானம் பறிபோகக்கூடிய சூழ்நிலை வரும்போது நீ எப்படி எனக்கு உடை கொடுத்து காப்பாத்தினாயோ அதே மாதிரி உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதாவது செய்த உதவி திரும்ப எப்பவுமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நன்றி.